ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. இன்றைக்கி மட்டன் தொக்கு அண்ட் then வந்து அவரைக்காய் தொக்கு தாங்க ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் நிறைய டைம் கேட்டிருக்கீங்க எப்படி டைம் மார்னிங் வந்து மேனேஜ் பண்ணுறீங்கன்னு. ரெண்டுமே அட் எ டைமில் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிறதுனால ஸோ சேம் குவான்டிட்டி வந்துட்டு பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மட்டன் தொக்குக்கு மட்டும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை லவங்கம் அதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தேன். அவரைக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கும் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு ரெண்டு காய்கறிகளும் அட் எ டைமில் வந்துட்டு நல்லா மேஷி ஆன உடனே ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு அவரைக்காய் அண்ட் then வந்து மட்டன் தொக்குக்கு வந்து கொஞ்சமாக முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டிருந்தேன். ஸோ மசாலா போடும்போதும் கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே இதுக்கு தேவையானது அதுக்கு தேவையானது போட்டாச்சு. பட் ஆனால் அவரைக்காய் தொக்குக்கு கரம் மசாலா எதுவுமே வந்து போடலைங்க. ஸோ ரெண்டுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வந்து பாயில் பண்ணணும். ஸோ அதனால் வந்துட்டு காய்கள் வேகிற வரைக்கும் அதை வந்துட்டு மூடி போட்டுட்டு மீல் மயில் வந்துட்டு பசங்களை ரெடி பண்ணுறது அண்ட் then வந்து பாத்திரம் விளக்குற வேலை இருந்ததுன்னா அதெல்லாம் பார்க்குறது இது பண்ணியாச்சு. மட்டனை வந்து தனியாக வந்து அவிச்சிருந்தேன். உப்பு அண்ட் then வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு இப்போ காய்கறிகள் ஓரளவுக்கு வெந்து வந்தோடனே இந்த மட்டனையும் எடுத்து அதில் கொட்டி நல்லா வந்துட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும்னு வேக வச்சுட்டேன். மீன் வயல் வந்துட்டு இதுக்கு மசாலா அரைச்சி ஊற்றுறதுக்காக கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உடச்ச கடலை, மிளகு, ஜீரகம், ஒரு 10 பல்லு அளவுக்கு வந்து முந்திரியும் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான திக் கிரேவி வந்து கிடைக்குங்க. அவரைக்காய் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்துட்டு இந்த கிரேவி ஊற்றிட்டு அதுவும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு ரெடி ஆகி சூப்பராக வந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக வந்துட்டு நம்ம மல்லித்தழை, கருவேப்பிலை வந்து தூவிட்டோம் அப்படின்னா சூப்பரான அவரைக்காய் தொக்கு அண்ட் then வந்துட்டு மட்டன் குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து சப்பாத்திக்கு, ரைஸுக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ பாப்பா வந்து ரொம்ப நல்லா வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த சேமியாவில் யூஸ்வலாக நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சேவை மாதிரி பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி லெமன் சேவை வந்து கேட்டிருந்தா, ஸோ பாப்பாவுக்காக மட்டும் கொஞ்சமாக வந்து லெமன் சேவை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, ஸோ பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி இது டான்ஸ் கிளாஸ் இருந்தது. ஸோ அவளுக்காக வந்துட்டு அதுவும் ரெடி பண்ணிவிட்டு அதை மட்டும் நான் வந்துட்டு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிவிட்டு அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுவே வச்சுட்டேங்க. ஸோ இப்போ வந்துட்டு சப்பாத்தி வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து சப்பாத்தியும் திரட்டி எடுத்துட்டேன். இது எல்லாமே வந்து என்னுடைய லஞ்ச் பாக்ஸ்க்காக நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ப்ளஸ் வந்து என்னோடய லஞ்ச் பாக்ஸ் மட்டும் இல்லாமல் வீட்லேயும் வந்து வச்சுட்டு போயாச்சு. ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கு அவரைக்காய் தொக்கு, மட்டன் அண்ட் then வந்துட்டு வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மோர் மட்டும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு எடுத்துட்டேங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட்டுங்க. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். இனி இந்த